ஸோ இந்த எக்ஸாம்பிள் சம்ல நம்ம என்ன செய்யணும்? இதை சால்வ் பண்ணணும். 3 cos square theta equal to sin square theta. இப்போ நமக்கு sin square thetaக்கு ஃபார்முலா என்னது? Sin square theta equal to 1 minus cos square theta. இதை வந்து நம்ம இந்த sin square thetaல அப்ளை பண்ணணும். So 3 cos square theta equal to 1 minus cos square theta. இப்போ இந்த மைனஸ் cos square theta நமக்கு என்னது? பிளஸ் cos square thetaவா மாறிடும். ஸோ இதை பிளஸ் பண்ணோம்னா 4 cos square theta equal to 1. இப்போ cos square theta equal to 1 by இன்ட்டுல இருக்கிறது நமக்கு என்னது? டிவைட்ல மாறிடும். இப்போ cos square thetaக்கு நமக்கு formula cos square A equal to 2 cos square A minus 1. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன வேணும்? Cos squared A, அதாவது ஏக்கு பதிலாக நமக்கு இங்க என்ன இருக்கு? Theta, sorry cos 2a. So நமக்கு வேணும் cos squared A, cos square theta. So இது ஏல இருக்கிறத நம்ம தீட்டால மாத்திக்கலாம். So cos 2 theta equal to 2 cos square theta minus 1. இப்போ நமக்கு இந்த cos square theta தான் வேணும். அப்போ cos 2 theta minus 1 வந்து plus 1 மாறிடும், இன்ட்டு 2 வந்து நமக்கு டிவைட்ல மாறிடும். இப்போ இந்த cos square thetaக்கு பதிலாக நம்ம cos 2 theta plus 1 by 2 equal to 1 by 4. இப்போ இந்த டிவைட்ல இருக்கிறத நம்ம இன்ட்டுக்கு கொண்டு போகணும். So cos 2 theta plus 1 equal to 1 by 4 into 2. So 2வும் 4 நமக்கு கேன்சல் ஆயிடும். அப்போ cos 2 theta plus 1 equal to 1 by 2. So இந்த plus 1 வந்து நம்ம என்ன செய்வோம்? அங்கிட்டு மைனஸ் 1க்கு கொண்டு வரணும். இப்போ இதுக்கு என்ன செய்யணும்? எல்சிஎம் எடுக்கணும். So cos 2 theta equal to LCM எடுத்தோம்னா நமக்கு என்ன வரும்? -1 by 2. இப்போ இதை வந்து நம்ம cos theta equal to cos alpha. So இங்க நமக்கு தீட்டாக்கு பதிலாக என்ன இருக்கு? 2 theta. இப்போ நம்ம ஆல்ஃபா என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த காஸ்க்கு பார்த்தீங்கன்னா, so cos 2 theta equal to minus cos pi by 3. So cos pi by 3யோட மதிப்பு 1 by 2. இப்போ இது வந்து நெகட்டிவ் சிம்பிள்ல இருக்கு, அதாவது 0 விட நமக்கு லெஸ் தெனா இருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும் காசோட இடைவெளி நமக்கு என்னது? 0, பை. அதாவது இங்க 0ல இருந்து இந்த பை வரைக்கும். ஆனா நமக்கு காஸ் மைனஸ்ல இருக்கிறதால ஸோ இது முதல் கால் பகுதி, இரண்டாம் கால் பகுதி. முதல் கால் பகுதியில எல்லாமே பிளஸ். ஸோ இங்க காசு வந்து பிளஸ்ல வந்திருக்கணும். ஆனா மைனஸ்ல இருக்கிறதால நம்ம என்ன செய்யணும்? இரண்டாம் கால் பகுதி எடுத்துக்கிறோம். அதாவது theta equal to pi minus alpha. இப்போ இந்த பை பை 3க்கு பதிலா, ஏன்னா இதுதான் நமக்கு என்னது? Cos theta equal to cos alpha. ஆல்ஃபாங்கிறது நமக்கு இங்க என்னது? Pi by 3. So அப்போ pi minus pi by 3. இப்போ இதை நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா cos 2 pi by 3. So இப்போ நம்ம cos 2 theta equal to இந்த மைனஸ் 1 by 2 நமக்கு என்னவா இருக்கு? Cos 2 pi by 3. So cos 2 pi by 3யோட value என்னது? மைனஸ் 1 by 2. அதாவது cos pi by 3யோட மதிப்பு plus 1 by 2, cos 2 pi by 3யோட மதிப்பு மைனஸ் 1 by 2. So மைனஸோட சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இதுதான் நமக்கு என்னது? Cos theta equal to cos alpha. So theta equal to 2 theta, alpha equal to 2 pi by 3. இப்போ நம்ம பொது தீர்வு எழுதலாம். ஸோ பொது தீர்வு வந்து நம்ம காசுக்கு theta equal to 2n pi plus or minus alpha. So நம்ம டீட்டாக்கு பதிலாக 2 theta 2n pi plus or minus 2 pi by 3. So நமக்கு இங்கே டீட்டா தான் வேணும், ஏன்னா பொது தீர்வு டீட்டா தான் இருக்கு. ஸோ டீட்டா ஈக்குவல் டு இன்டில் இருக்கு, டிவைட்ல போயிடும். 2n pi plus or minus 2 pi by 3. இப்போ இந்த 2 2 கேன்சல் ஆயிடும். So n pi plus or minus 2 pi by 3. இங்கே நமக்கு பை 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ டிவைட்ல இருக்கிறது நம்ம இன்ட்டு போச்சுன்னா 1 by 2. இப்போ இந்த 2 2 கேன்சல் ஆயிடும். So theta equal to n pi plus or minus pi by 3. Second example sum, sin x plus sin 5x equal to sin 3x.
ஸோ இதை நம்ம வந்து sin C plus sin D ஃபார்முலாக்கு மாற்றணும். So 2 sin C plus D by 2 cos C minus D by 2. அதாவது இதை மட்டும் நம்ம என்ன செய்யறோம், மாத்துறோம். ஸோ அப்போ 2 sin x plus 5x by 2 cos x minus 5x by 2 equal to sin 3x. So 2 sin 6x by 2 cos minus 4x by 2. இந்த பிளஸ்ல இருக்கிறத நம்ம இங்கிட்டு மைனஸ்ல கொண்டு வந்துடலாம். ஸோ 2 6 கேன்சல் ஆயிடும், 2 4 கேன்சல் ஆயிடும். 2 sin 3x cos minus 2x minus sin 3x equal to 0. இப்போ நம்ம இதையும் இதையும் என்ன செய்யணும், மைனஸ் பண்ணணும். So sin 3x into cos minus 2x equal to 0. So நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், cos minus theta equal to என்னது, plus cos theta. So அப்போ sin 3x into cos 2x equal to 0. இப்போ இந்த 0வை நம்ம தனித்தனியாக பிரிக்கணும். Sin 3x equal to 0. Sorry, இந்த இடத்துல நம்ம 2. ஸோ இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா sin 3x இல்லை இந்த இடத்துல நம்ம இப்போ இந்த ஸ்டெப்ல நம்ம மைனஸ் பண்ண வேண்டாம். ஸோ இங்கே ஒரு இப்போ இந்த நம்ம ஸோ எப்பயும் போல இந்த ஃபார்முலா படி என்ன செஞ்சுக்கலாம், 2 sin 3x cos 2x minus sin 3x equal to 0. So இங்கே ஒரு sin 3x இருக்கு, இங்கே ஒரு sin 3x இருக்கு. sin 3x common எடுத்துடலாம். மீதம் என்ன இருக்கும், 2 cos 2x minus 1. ஏன்னா sin 3x common எடுத்துட்டோம், equal to 0. இப்போ இந்த 0வை நம்ம தனித்தனியாக பிரிக்கணும். So sin 3x equal to 0, 2 cos 2x minus 1 equal to 0. So இப்போ இதுலேருந்து நம்ம 2 cos 2x equal to plus 1 மாறிடும். ஸோ அடுத்து cos 2x equal to 1 by 2. So நமக்கு sin theta equal to 0 அப்படிங்கிற முக்கோணவியல் சமன்பாடு நம்ம பார்த்துருப்போம். இதோட பொது தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பொது தீர்வு theta equal to n pi இப்போ இந்த இடத்துல நமக்கு டீட்டா அப்படிங்கிறது என்ன இருக்கு? இதுதான். ஸோ டீட்டாங்கிறது இந்த சைன் டீட்டாவை தான் நமக்கு குறிக்குது. ஸோ அப்போ 3x equal to n pi. அப்போ x equal to n pi by 3. Sin 3x கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காசுக்கு. ஸோ நம்ம காசுக்கு தெரியும் cos theta equal to cos alpha. அதாவது ஆல்ஃபாவோட இடைவெளி எப்படி இருக்கும்? 0, pi. இதோட பொது தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா theta equal to 2n pi plus or minus alpha. So இங்கே நமக்கு டீட்டாக்கு பதிலாக என்ன இருக்கு? 2x. 2x equal to 2n pi plus or minus. இப்போ ஆல்ஃபா என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஆல்ஃபா என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த 1/2லேருந்து. ஸோ இந்த 1/2 காசுக்கு நமக்கு என்ன வரும்? காஸ் பை பை 3 தான் நமக்கு என்னது? 1/2. ஸோ அப்போ cos theta equal to cos pi by 3. அதாவது cos 2x equal to இந்த 1/2 நமக்கு எப்படி மாறும்? காஸ் பை பை 3யா மாறும். இப்போ ஆல்ஃபா தான் நமக்கு என்னது? Pi by 3. நமக்கு பொது தீர்வு பார்த்தீங்கன்னா டீட்டான்னு இருக்கு. ஸோ அப்போ இந்த 2x நம்ம என்ன செய்யணும்? எக்ஸுக்கு கொண்டு வரணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இன்ட்டில் இருக்கிறது நமக்கு என்னவாகும்? டிவைட்ல மாறிடும். So x equal to 2 2 cancel ஆகிடும். அப்போ n pi plus or minus pi by 3 into 2 by 1ன்னு வரும். சாரி, 1/2ன்னு வரும். இப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா x equal to n pi plus or minus pi by 6. இப்போ நமக்கு x பார்த்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு x வந்து sin 3x வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னொரு x பார்த்தீங்கன்னா இந்த cos 2x equal to 1/2 இருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த 2x தான் நமக்கு வந்து டீட்டா. இந்த 1/2 என்ன செஞ்சிருக்கோம்? இந்த ஆல்ஃபா கண்டுபிடிக்கிறதுக்காக cos pi by 3ன்னு போட்டிருக்கோம். இப்போ நமக்கு பொது தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x equal to n pi by 3 அல்லது x equal to n pi plus or minus pi by 6. So இந்த ரெண்டுக்குமே சேர்த்து இதுதான் நமக்கு என்னது? பொது தீர்வு. ஸோ ஒரே சம்ல இருந்து நமக்கு ரெண்டு எக்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதுல பொது தீர்வு நமக்கு இந்த எக்ஸாவும் இருக்கலாம் அல்லது இந்த எக்ஸாவும் இருக்கலாம்.